அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. சிறு குறிப்பாக சொல்லிடுறேன். இன்றைக்கி அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக என்னுடைய நண்பர் வந்து ஃபோன் பண்ணார். சார், நான் வெளிநாட்டில் இருக்கார், ரொம்ப நீண்ட நீண்ட நாள் நண்பர். ஒரு 2-3 நாளில் நான் ஊருக்கு போனோம், ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேன். நண்பரை கூட்டிகிட்டு போய் ஒரு புரோக்கரை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த பேசி முடிச்சிட்டாங்க. முழு தொகையும் கொடுத்துட்டேன், பத்திரம் அசல் ஆவணத்தை கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து 2 நாளில் பத்திரத்தை பண்ணி கொடுங்க. சார், கையில் ஈசி வச்சுருக்கீங்களா, பட்டா வச்சுருக்கீங்களா? அர்ஜென்ட்டாக கேட்டேன். அவர் அர்ஜென்ட்டாக பேசின மாதிரி நானும் சொல்கிறேன். இல்லை, நான் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். சரின்னு அனுப்பிச்சு பார்த்தா அதில் பட்டா இல்லை. ஈஸி ஆன்லைனில் போட்டு பார்த்துட்டேன், ஈஸி சரியாக இருக்குது. பட்டா இல்லைனோடனே, சார் இந்த மாதிரி பட்டா இல்லாமல் இருக்குது, பட்டா செக் பண்ணுங்கள். பட்டா லிங்க்கும் வரல. எழுதி கொடுத்தவங்க முன்னாடி எழுதி கொடுத்தவங்க, அதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்தவங்க, ஒரு 5-6 பத்திரம் இருக்குது. அந்த 5-6 பத்திரத்துலேயுமே அந்த பேர் வரல. அது வந்து தொடர்ச்சி டாக்குமெண்ட்டில் தொடர்ச்சி இருக்குது, ஆனால் பட்டாவில் எந்த விதமான இதுவும் இல்லை. இரண்டாவது, இந்த தற்சமயம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நத்தம்லாம் ஆன்லைனில் ஏற்றிட்டு இருக்காங்க. ஒருவேளை நத்தத்தில் வருதா என்னன்னே கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. சார், இதை உடனே பாருங்கள் சார், 2 நாளில் நான் போகிறேன், நான் என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஹாலிடே இருக்குது, அது தீபாவளியாக இருக்குது. நீங்கள் காலையில் போய் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில், தாலுக்கா ஆஃபீஸில் போய் இது என்னென்னு கேட்டு யார் சர்வேயர் விஓன்னு பார்த்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அடங்களை பார்த்து செக் பண்ணி ஏன் வரல, என்ன வரல, கிராமத்து கணக்கில் என்னென்னு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சேன். தயவு செய்து பத்திரம் பதிவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு எல்லா ஆவணத்தையும் சரி பார்த்து வாங்குங்க. பத்திரம் பதிவு ஆன பிறகு எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நேரம் வீணாகிறது மட்டும் இல்லாமல் வீண் செலவு, அலைச்சல் எல்லாம் ஏற்படும். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று.